அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 22/10/2025 அருமையான குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. தப்பா புரிஞ்சுக்கிட்டாலும் நல்ல பழமொழி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கந்த சஷ்டி ஆரம்பம். எம்பெருமான் முருகனின் பொற்பாதங்கள் போற்றி கந்த சஷ்டி ஆரம்பித்திருக்கிறது. சஷ்டி விரதம் இருப்பவர்கள் சிறப்பாக விரதம் இருங்கள். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகைப்பையில் குழந்தை வரும். குழந்தைக்காக காத்திருப்போர், காத்திருப்போர் பட்டியலில் இருப்போர் அனைவரும் இந்த சஷ்டி விரதத்தை சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். சஷ்டியில் இருந்தால் நிச்சயம் அகைப்பையில் குழந்தை வரும், நிச்சயம் வாழ்க்கை வளம் பெறும். சஷ்டி அனைத்தையும் கொடுக்கும். முருகப்பெருமானால் கொடுக்க முடியாததென்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. அடியேனை முருகப்பெருமானை நம்புங்கள், வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அதுவும் புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு கந்த சஷ்டி, மிக சிறப்பாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அப்படியே கந்த சஷ்டியோட சேர்த்து எனக்கு தீபாவளி வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இரவு 7:40 வரைக்கும் பிரதமை திதி, அதன் பின்பு தோதியை திதி. நாள் முழுவதுமே சுவாதி. அதிகாலை 3:42 வரைக்கும் விஸ்கம்பம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பிரீத்தி naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். காலை 6:44 வரைக்கும் கிம் ஸ்துகுணம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு 7:40 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. இதுல என்னன்னா பவகரணத்துல கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது. பவமே செவ்வாய். ஸோ செவ்வாய் பவகரணத்துக்கு நம்ம லட்சுமி நரசிம்மர் கொடுப்போம். இருந்தாலும் பவகரணம் செவ்வாய் கூடியது தான். ஸோ செவ்வாய் கொண்டான கரணத்திலேயே கந்த சஷ்டி ஆரம்பிப்பது மிக மிக சிறப்பு. யோகி புதனாக இருக்கிறார், அதுவும் மிக மிக சிறப்பு. வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். கும்பத்துல குரு உச்சம், கன்னியில சுக்கிரன் நீச்சம், சூரியன் துலாம்ல நீச்சம், சூரியன் புதன் செவ்வாய் சந்திரன் துலாம்ல, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி.
10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். 9ஆம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். 10ஆம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.